வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்த உதடுகள் இருக்குல்ல, இதை அழகாக மாற்றணும்னு சொல்லிட்டு ஒரு சில ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணுவாங்க. அது போல் ஒரு மாடல் பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்க முகத்தே ட்ரீட்மெண்ட்டுக்கு உட்படுத்தணும் போல இருக்குது. அவ்வளோ மோசமாக வீங்கி போய் கிடக்குது. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். முகத்தை அழகாக மாற்றணும்னு சொல்லிட்டு 1008 ட்ரீட்மெண்ட்ஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா? அதில் ஒன்று தான் lip filler அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ட்ரீட்மெண்ட் பேர்லேயே பதில் வந்துருச்சு. இதழ் இருக்குல்ல, உதடுகள், இதை ஒரு சில விஷயங்களை வச்சு ஃபில் பண்ணுவாங்க கொஞ்சம் பெருசாக மாற்றுறதுக்காக. அவங்களோட நம்பிக்கையை பொறுத்த வரைக்கும் உதட்டை அது போல் நம்ம மாற்றிட்டாக்கா அழகாக இருப்போம், ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ்க்கு சூப்பராக இருக்கும் அப்படின்னு அவங்க நம்புகிறாங்க. இதில் நான் எந்த கருத்தையும் சொல்ல விரும்பல. ரைட்டு, இந்த ட்ரீட்மெண்ட்டை எடுக்கிறதுக்கு முன்னாடி இப்படி இருப்பாங்க. அவங்களோட உதடு இப்படி இருக்குங்க, மெல்லிசா. ட்ரீட்மெண்ட் எடுத்து முடித்த பிற்பாடு அவங்களோட உதடு அமைப்பை பார்க்குறீங்களா, இப்படி இருக்கும். இந்த ரெண்டு உதடுகளையும் நீங்களே கம்பேர் பண்ணி பாருங்க, உங்களுக்கே புரியும் எதுக்காக இந்த lip filler அப்படின்ற ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்கன்ட்டு. சரி, இப்போ எதுக்காக இந்த ட்ரீட்மெண்ட்டை பற்றி இப்போ பேசுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வேலை வந்திருக்கு. அதுக்கு ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, இவங்க பேர் ஜெசிகா போகோ. இவங்க வயசு 27ங்க, லாஸ் ஏஞ்சலஸை சேர்ந்தவங்க. இவங்க ஒரு மாடல். அது மட்டும் இல்லாமல் இந்த சோஷியல் மீடியாவில் இன்ஃப்ளூயன்சராக வலம் வந்துக்கிட்டு இருக்காங்க. வருஷத்துக்கு ஒரு முறை இவங்க இந்த lip filler treatment இருக்குல்ல, இதை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கிவ் அவே பியூட்டி ட்ரீட்மெண்ட்ஸ் கிடச்சிருக்கு. அதாவது இந்த டாக்டரோட ஃப்ரீ காஸ்மெட்டிக் ட்ரீட்மெண்ட் ஒன்றுத்த இவங்க அவைல் பண்ணியிருக்காங்க. அந்த ட்ரீட்மெண்ட் நல்லா தான் நடந்து முடிஞ்சது. அதுக்கப்புறம் தான் பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு. எப்படி இருக்காங்க பார்த்துக்கிட்டீங்களா? இந்த முகத்தை நல்லா மைண்டில் இப்போ தெளிவாக ஏற்றிக்கிங்க. அப்படி இவங்கள பாருங்கள், வேற யாரையோ காட்ட நினச்சிக்காதீங்க, அதே ஆள் தான். இப்படி இருந்த இவங்க தான் ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் இப்படி மாறி இருக்காங்க. இந்த ரெண்டு உதடுகளும் இருக்குது பாருங்க, அவ்வளோ பெருசாக வீங்கி இருக்குது. சிகிச்சை முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க காரில் பயணம் பண்ணும்போதே வலி பெருசாக இருந்திருக்கு. ட்ரீட்மெண்ட் முடிக்கும் போதே வலி, அதுக்கப்புறம் காரில் போகும்போது சரியான வலி. இந்த உதடு போக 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 பெருசாக மாறிட்டே வந்துட்டு இருந்திருக்கு. இதுக்கப்புறம் வலி அவங்களால பொறுத்துக்க முடியல, முகம் இப்படி மாறினதை ஏற்றுக்கவே முடியல. காரை அப்படியே திருப்பி திரும்ப அந்த டாக்டர்கிட்டே போயிருக்காங்க. போனதும் டாக்டர் சொல்லியிருக்காரு, இது ஒன்றும் பெரிய இஷ்யூலாம் இல்லைங்க, நாட்பட நாட்பட அதுவே கம்மியோட வீக்கம், நீங்கள் போங்க, பெருசாக ஒரி பண்ணாதீங்க அப்படின்ட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பர்டிகுலர் ஸ்டீராய்டாக அவர் ப்ரிஸ்கிரைப் பண்ணி கொடுத்துருக்காரு. ஆனாலும் வலி போகலை, வீக்கமும் குறையல. திரும்பவும் டாக்டரை போய் சந்திச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாரு, இது வேலைக்கு ஆகாதுன்னுட்டு ஃபில்லர் டிசால்வ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிட்டாரு. ஏற்றுறாங்க பாருங்க, அதை திரும்ப எடுக்கிற ட்ரீட்மெண்ட். இதுக்கு பிற்பாடு தான் ஜெசிகாவுக்கு உதடு பழைய மாதிரியே வந்துச்சு. இதுக்கு பருத்தி மூட குடோன்லேயே இருந்திருக்கலாம், எதுக்கு இந்த ட்ரீட்மெண்ட்னு தெரியல அவங்களுக்கு. ஜெசிகா இதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃப்ரீ பியூட்டி கிவ் அவேஸ் இருக்குல்ல, இதில் மக்கள் யாரும் மயங்கிடாதீங்க அப்படின்னு அவேர்னஸை கொடுக்குறாங்க. இப்போ இன்னைக்கு எனக்கு நடந்தது நாளைக்கு யாருக்கு வேணாலும் நடக்கும், அந்த ஃபில்லர் என்னோட முகம் முழுக்கவே பரவிடுச்சு அப்படின்னு இருக்காங்க. இதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பு இருக்குங்க. அதாவது லிப் ஃபில்லர்னு சொல்லி போடுறாங்களே, இது மூக்கு வரைக்கும் போகிற சினாரியோலாம் நடந்திருக்கிறதுக்கு முன்னாடி அதை தான் அவங்க இங்கே சொல்கிறாங்க. இதனால என்னோட உதடு மட்டும் இல்லை, முகமே பெருசாக வீங்கிடுச்சு, இனிமேல் ஃப்ரீ கிவ் அவே பக்கமே நான் போக மாட்டேன், ஆளை விருங்கடா சாமி அப்படின்னு இருக்காங்க. ஜெசிகா இந்த விஷயத்த தன்னோட வீட்டில் இருக்க கண்ணாடியை பார்த்து சொல்லியிருந்தா அதோடு முடிஞ்சிட்டு இருக்கும். ஆனால் அவங்க வீடியோவை எடுத்து சமூக வலைதளத்தில் பதிவேற்றம் பண்ணிட்டாங்க. லட்சக்கணக்கான பேர் அதை பார்த்துட்டு ஜெசிகாவுக்கு ஆறுதல் சொல்கிற அதே நேரம் அந்த டாக்டர் இருக்காரு பாருங்க, அவரை போட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க பயங்கரமா. என்னங்க உங்களை நம்பி வந்தவங்களை இப்படி தான் நீங்கள் ட்ரீட் பண்ணுவீங்களா, மோசமான டாக்டர் நீங்கள் அது இதுன்னு அந்த மனுஷனை போட்டு பயங்கரமாக திட்டி தீக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க போட்ட அந்த ஒரு வீடியோ அந்த டாக்டரோட பேரையே பயங்கரமாக ஸ்பாயில் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஜெசிகாவுக்கு நடந்தது என்ன, இதை பற்றி ஃபுல்லாக சொல்லி முடிச்சிட்டேன். இதுக்கப்புறம் நம்ம பேச போகிறது எல்லாமே இந்த lip filler treatment இருக்குல்ல, இதை பற்றி மட்டும்தான். எதுக்காக இந்த ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கு 4 பதில்கள் இருக்குங்க. அதில் ஒன்று, restoring a previous lip size. அதாவது வயசு ஆக ஆக ஒரு சிலருக்கு லிப்ஸ் பெருசாக மாறி ரொம்ப தடிசாக இருக்கும், அது எனக்கு டீனேஜில் இருந்த லிப் சைஸாக மாற்றணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்கன்னா அவங்க இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு போவாங்க. Correcting the shape of your lips, இந்த உதடுகள் இந்த அளவாக இருக்கிறது எனக்கு பிடிக்கல, இந்த ஷேப்பில் இருக்கிறது எனக்கு பிடிக்கல, இதை மாற்றணும்னு முயற்சி பண்ணுறவங்க இந்த ட்ரீட்மெண்ட் போவாங்க. அப்புறம் இந்த பிரிங்கிள்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதை ஸ்மூத் ஆகிறதுக்கும் இந்த ட்ரீட்மெண்ட் போவாங்க. இதுக்கெல்லாம் மேலே நம்பிக்கையை நான் அதிகமாக்கணும், நான் அழகாக இருக்கேன்னு நம்பிக்கை எனக்கு வந்தால் தான் மற்றவங்க கிட்ட நான் கொஞ்சம் போல்டாக நடந்துக்க முடியும் அப்படின்றதுக்காக பூஸ்டிங் கான்ஃபிடன்ஸ் காரணத்தை பேஸ் பண்ணியும் போகிறவங்க இருக்காங்க. ஏன்பா இப்போ இந்த lip fillers அப்படின்ற ட்ரீட்மெண்ட் ஆபத்தானதான் கேட்டிங்கன்னா கிடையாதுங்க, ஆபத்தானது கிடையாது. It's a safe medical treatment. இது இப்போ வரைக்கும் உலகளாவிய சுகாதார அமைப்புகளை நிரூபிச்சிருக்க உண்மை. This is a most popular type of dermal filler. ஓகேவா, dermal filler பேஸ் பண்ணி எவ்வளோ ட்ரீட்மெண்ட் இருந்தாலும் இது மோஸ்ட் பாப்புலராக கருதப்பட்டு இருக்கிறது. இந்த உதட்டோட வால்யூம் இருக்குல்ல, இதை இன்க்ரீஸ் பண்ணுறது தான் இந்த ட்ரீட்மெண்ட்டோட பிரதானமே. வருஷத்துக்கு 25 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க. சிந்தட்டிக் ஹைலூரோனிக் ஆசிட், இதை HA அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இன்ஜெக்ட் பண்ணுறாங்கன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதுக்குள்ளே இதுதான் இருக்கும். இது ஆக்சுவலாக நம்ம உடம்பு இருக்குது பார்த்தீங்களா, இதுக்குள்ளே இருக்கிற ஒரு இயற்கையான சப்ஸ்டன்ஸ் தான். ஸோ அதனால தான் இந்த ட்ரீட்மெண்ட் ஆபத்து இல்லைன்னு மருத்துவர்களே சொல்கிறாங்க. இதில் பெரிய சவாலே பார்த்தீங்கன்னா ரியலிஸ்டிக் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் தான். இப்போது நான் டாக்டர் முன்னாடி போய் அமர்ந்துட்டு, டாக்டர் இது போல் எனக்கு லிப் ஃபில்லரை பண்ண போறீங்க, ட்ரீட்மெண்ட் முடிஞ்ச பிற்பாடு பார்க்குற எல்லாருக்குமே என்னோட லிப் இயற்கையிலிருந்து இப்படி தான் இருக்க மாதிரி தெரியணும், அந்த அளவுக்கு ரியலிஸ்டிக்காக இருக்கணும் டாக்டர், அப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எக்ஸ்பெக்டேஷன் இருக்கலாம், தப்பில்லை. ஆனால் அதுக்கு முன்னாடி ரெண்டு விஷயங்கள் கவனிக்கப்படக்கூடியது. அந்த குறிப்பிட்ட கிளைண்ட்டோட ஃபிசிக்கல் ஹெல்த் இருக்கு பாருங்க, இதுவும் நல்லா இருக்கணும், மென்டல் ஹெல்த்தும் நல்லா இருக்கணும். ஏன்னா லைட்டாக கொஞ்சம் உதடு வீங்குற மாதிரி உங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் தெரிஞ்சாலே முடிஞ்சு போயிடுச்சு, மென்டலி நீங்கள் அஃபெக்ட் ஆவீங்க. ஐயோ இப்படி ஆயிடுச்சு, அசிங்கமாயிட்டேன்னு இது போல நினச்சிக்கிட்டு பயங்கரமாக புலம்பிட்டு இருக்க பேஷண்ட்ஸும் இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ ஃபிசிக்கல் மென்டலி ரெண்டு பக்கமும் நீங்கள் தெளிவாக இருந்தால் மட்டும்தான் இந்த ரியலிஸ்டிக் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குல்ல, இதுக்கு நீங்கள் தகுதியான நபர்கள். இதை மைண்டில் தெளிவாக வச்சுக்கோங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்களுக்கு அந்த ட்ரீட்மெண்ட்டை கொடுக்க போகிற டாக்டர் இருக்கார்ல, அவர் எக்ஸ்பீரியன்ஸ்டு ஹெல்த் கேர் ப்ரொவைடராக இருக்கணும். ஆரம்ப கட்டத்தில் இருக்கிற யாரா ஒருத்தர்கிட்ட உதட்டை நீங்கள் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஐயோ அம்மான்னு புலம்பி பிரயோஜனம் கிடையாது.
இதில் முக்கியமான நபர்களாக இந்த ஹெல்த் கேர் ப்ரொவைடரில் யார் என்ன இருக்காங்கன்னா, முதல்ல பிளாஸ்டிக் சர்ஜன்ஸ், ரெண்டாவது டெர்மட்டாலஜிஸ்ட், அப்படி இல்லைன்னா காஸ்மெட்டிக் சர்ஜன்ஸ். இந்த லிப் ஃபில்லிங் ட்ரீட்மெண்ட் முடித்த பிற்பாடு லேசான வலி இருக்க தான் செய்யும். எல்லா டாக்டர்ஸும் இதே தான் சொல்கிறாங்க, லேசான வலி இருக்கும். இந்த வலி அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 12 மணி நேரங்களில் இருந்து 24 மணி நேரங்களுக்குள்ள வெகுவாக குறைய ஆரம்பிச்சிருமா. அதுக்கப்புறம் வலியே இல்லாமல் போயிடுவாங்க. இதுக்குள்ளே நாம் அந்த சாப்பிட்றோன்னு சொல்லிட்டு பர்கர் மாதிரி எதனா வாயில நம்ம திணிக்க முற்பட்டு அந்த நேரத்தில் தெரியாத்தனமா லிப்ஸை நம்ம கடிச்சிட்டாலோ இல்லை அந்த பக்கம் எதனா அடி கொஞ்சம் வெயிட்டாக விழுந்துட்டாலோ உள்ள இருக்க fillers இருக்கு பாருங்க, அது டிஸ்டர்ப் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ ட்ரீட்மெண்ட் முடிச்ச அதிகபட்சம் 24 மணி நேரங்கள் வரைக்கும் வாயை கட்டுன்னு இதுக்கு தான் சொல்றாங்க. இந்த வாயை கட்டுற ப்ராசஸ்க்கு பிரதான காரணமே நர்வ் பிளாக் இன்ஜெக்ஷன் இருக்கு பாருங்க, இதோட செயல்திறன் கரெக்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். ஏன்னா நாமளே ஃபில்லரை ஏற்றிட்டோம், அந்த நேரத்தில் நாமளே அதை சதைச்சிட்டோம், என்ன ஆகும்? பிரச்சனைகள் பின்விளைவுகளாக பெருசாக மாறி நிற்கும். சரிப்பா, என்னோட உதட்டை அழகாக மாற்றுறதுக்கு நான் ஒரு முறை இந்த லிப் ஃபில்லரை பண்ணிட்டா போதுமா, அதுக்கப்புறம் நான் பண்ணவே வேண்டாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் இங்கே பெரிய ட்விஸ்ட்டு. என்னன்னா அதிகபட்சம் 12 மாதங்கள்ல இருந்து 18 மாதங்கள் வரைக்கும் உங்களுக்கு அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு பிறகான உதடு இருக்குல்ல, அழகான உதடு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்களே, அந்த உதடு இருக்கும். இதுக்கப்புறம் அப்படியே ட்ரீட்மெண்ட்டுக்கு முன்னாடி உங்கள் உதட்டோட ஷேப் எப்படி இருந்துச்சோ அது அப்படியே வந்துடும். So it's a routine process. நீங்கள் திரும்ப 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 இந்த ட்ரீட்மெண்ட்டை பண்ணிக்கிட்டே இருக்கணும். It means lip filler ட்ரீட்மெண்ட்டை பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதில் ஒவ்வொருத்தரோட உடம்புல இருக்க மெட்டபாலிசம் இருக்குல்ல, இது அடிப்படையில் இந்த டைம் வேரி ஆகலாங்க. அதாவது 18 மாதங்கள் வரைக்கும் அதிகபட்சமாக இந்த lip filler எஃபெக்டிவாக இருக்கிறது ஒரு சிலருக்கு அதிகமாகலாம், இல்லை குறைவாகலாம். இதை நிர்ணயிக்கிறது மெட்டபாலிசம். இந்த வெளிப்புற அழகு சார்ந்த துறை இருக்குது பார்த்தீங்களா, இதில் இருக்கிற ஒரு பெரிய பேரியர் என்ன தெரியுமா? கிளைண்ட்ஸுக்கு பேரியர் என்ன தெரியுமா? அவங்க மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கணும். அதான் பெரிய தலைவலியே. இப்போ முடி சம்மந்தமாகவோ இல்லை ஸ்கின் சம்மந்தமாகவோ ட்ரீட்மெண்ட் எடுத்து முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் ரொட்டீனாக அவங்க அதை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதே தான் இந்த லிப் ஃபில்லர் ட்ரீட்மெண்ட்லேயே இருக்குது. சிகிச்சைக்கு நம்ம பண்ணுற செலவு இருக்குல்ல, அதை விட ஒரு படி மேலே மெயின்டெனன்ஸ்க்கு எடுத்துகிட்டு போயிடும். யோசிச்சு பாருங்க. அதனால தான் இதை எளிய மக்கள் பெருசாக விரும்ப மாட்டாங்க. ஆனால் இந்த சினிமாவில் நடிக்கிறவங்க, சீரியலில் நடிக்கிறவங்க, ரியாலிட்டி ஷோஸில் பங்கெடுத்துக்கிறவங்க, மாடல்ஸ், இவங்கெல்லாம் கிட்டத்தட்ட 90% வரைக்கும் இந்த லிப் ஃபில்லரை பயன்படுத்துகிறாங்க. இந்த லிப் ஃபில்லரையும் தாண்டி ஒவ்வொரு உறுப்புகள் இருக்கு பாருங்க, எல்லாத்துக்கும் சேர்த்து அழகாக மாத்திரன்னு நிறைய ட்ரீட்மெண்ட்டை பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த lip filler ட்ரீட்மெண்ட்டை முடிச்ச பிற்பாடு 3 விதமான விஷயங்கள் இந்த உதட்டோட வால்யூம் இருக்குல்ல, இதை குறைக்க வாய்ப்பு இருக்கிறதா கருதப்படுது. அதில் ஒன்று உங்களோட ஜெனட்டிக்ஸ், ரெண்டாவது ஸ்மோக்கிங், மூணாவது சன் டேமேஜ். இந்த 3 விஷயங்களும் உங்களை பெருசாக அண்டாமல் இருந்துச்சுன்னா உங்களோட போஸ்ட் ட்ரீட்மெண்ட் டேஸ் இருக்குல்ல, அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிப்பா, அப்போ அந்த ட்ரீட்மெண்ட்டை முடிச்ச பிற்பாடு பக்க விளைவே வராதான்னு கேட்டிங்கன்னா சைடு எஃபெக்ட் இல்லாமல் எந்த ட்ரீட்மெண்ட் உங்களால் சொல்ல முடியும் இருக்கும்ல? அதே மாதிரி இந்த lip filler ட்ரீட்மெண்ட்ஸுக்கு பிறகும் சில சைடு எஃபெக்ட் சிலருக்கு ஏற்பட்டிருக்கு. ஒருத்தருக்கு எல்லாமே வந்துடும்னு சொல்லலைங்க, சில பேருக்கு சில சைடு எஃபெக்ட்ஸ் ஏற்பட்டிருக்கு. அதை பட்டியலிடணும்னா இந்த இன்ஜெக்ட் பண்ண சைட் இருக்குல்ல உதட்டு பகுதியில், அங்கே ப்ளீடிங்கும் பெயினும் ஒரு சிலருக்கு ஏற்பட்டிருக்கு ஒன்று. ரெண்டாவது கோல்சோ ரீஆக்டிவேஷன், இதுவும் நடந்திருக்கு. மூணாவது இன்ஃபெக்ஷன். நாலாவது டிஷ்யூ டெத்துன்னு சொல்றாங்க, அதாவது வாஸ்குலர் காம்ப்ரமைஸ் அவங்க மெடிக்கல் டெர்மினாலஜியில் சொல்றாங்க. இந்த டிஷ்யூ டெத்துன்றது இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் ரேரா மட்டும் தான் பார்க்கப்படுது. அஞ்சாவதா இந்த உதடுகளோட சைஸ் இருக்குல்ல, இது டிஃப்ரெண்ட் சைஸஸாக மாறலாம்னு சொல்றாங்க. இதுக்கு ஏசிமெட்ரி அப்படின்னு அவங்க வகைப்படுத்துறாங்க. ஆறாவதா filler bleed into other areas, அதாவது இங்கே ஃபில் பண்ணியிருக்காங்களே இது அதர் ஏரியாஸ் வரைக்கும் போக வாய்ப்பு இருக்குன்றாங்க. இது மாதிரி கேசஸ் அதிகப்படியாக பார்த்தீங்கன்னா இந்த fillers மூக்கை நோக்கி அதிகமாக போயிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதுக்கு பேர் மைக்ரேஷன். சில பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா கர்ப்ப காலத்தில் இருக்கும் போதும் தன்னோட வெளிப்புற தோற்றத்தை அழகாக வச்சுக்கணும், ரொம்ப அழகாக வச்சுக்கணும் அப்படின்ற ஆசை இருக்கும். அதுலேயும் ஒரு கட்டம் மேலே போயிட்டு லிப் ஃபில்லிங் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலாக உண்மை என்ன தெரியுமா? உலகம் முழுக்கவே பல ஆய்வுகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கு. அதில் ஒரு டாக்டர் கூட கர்ப்ப காலத்தில் லிப் ஃபில்லிங் ட்ரீட்மெண்ட்டை பண்ணிக்கலாம் அப்படின்னு பரிந்துரைச்சதே கிடையாது. புரியுதா? மற்ற நாட்களை நீங்கள் பண்ணுறது வேறு, ஆனால் கர்ப்ப காலத்தில் இது தேவையில்லை, கொஞ்சம் மைண்டில் வச்சுங்க. Cosmetic plastic surgeon doctor Murugesan, தமிழ்நாட்டில் இந்த செக்மெண்ட்டில் இவர் தாங்க டாப்பு. அப்பேற்பட்ட மருத்துவர் இந்த lip filler treatment இருக்குல்ல, இதை பற்றி உங்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துகிற வகையில் ஒரு சில விஷயங்களை நம்மகிட்ட ஷேர் பண்ணியிருக்காரு. அதை முழுமையாக இப்போ பார்த்துட்டு வந்துடலாம்.
Dr. Murugesan, cosmetic plastic surgeon. I saw the picture of the patient who got the lip filler injected and it became very much swollen. Nowadays, the non-surgical rejuvenation of the face becomes very common. Without going for surgery, we can do some rejuvenation by means of filler or Botox like this. The fillers are usually given to fill up the depressions or scar in the face. That can be given over the forehead where there is a forehead lines, or it can be given over the nasolabial fold, can be given in the lip, can be given in the chin, and sometimes the under eyelid. And these fillers are given very cautiously by the qualified person. There are two types of fillers. One is the thin filler, other is the thick filler or volume. For the lip and for the nasolabial places, you must use the thin filler. For the forehead and for the under eyelid or for cheek lift, you can give the thick filler. Usually these fillers absorb the water from the tissues and becomes bigger in 2 to 3 days. Only after that, that subsides, you get the normal shape. So in 2 to 3 days, there may be some swelling, even if it is given properly.
But anyway, these kind of things should be discussed beforehand to the patient, and this should be given, this should be injected by the qualified person with a due precaution to avoid the complications.
மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். இந்த ட்ரீட்மெண்ட்டு அந்த ட்ரீட்மெண்ட்டு அது இதுன்னு நம்மளுக்கு ஆசை வரலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி அது எப்பேற்பட்ட ட்ரீட்மெண்ட்டு, அதுக்குள்ளே நம்ம போகிறோம் அப்படின்னா நாம் எது எதுக்கெல்லாம் தயாராக இருக்கணும், நம்மளோட ஃபிசிக்கல் ஹெல்த்தும் மென்டல் ஹெல்த்தும் கரெக்டாக இருக்கா, நாம் இந்த அளவுக்கு ரிசல்ட்டை எக்ஸ்பெக்ட் பண்ணலாமா, அந்தளவு தகுதி நமக்கு இருக்கா, இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கங்க. அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த பொண்ணு ஒரு போஸ்ட் போட்டுச்சுப்பா, அப்போ அந்த டாக்டர் அப்படிதான்ப்பா மோசமானவங்களா இருப்பாங்க அப்படின்லாம் முத்திரை குத்தவே குத்தாதீங்க. அந்த அறைக்குள்ளே என்ன நடந்துச்சு அப்படின்றது டாக்டருக்கும் அந்த கிளைண்ட்டுக்கு மட்டும் தான் தெரியும். ஸோ நாம் அங்கே ஜட்ஜாக செயல்பட்டு ஒரு முடிவுக்கு வரவே முடியாது. ஸோ எங்கும் எதிலும் தெளிவு மட்டும்தான் வேணும், குழப்பம் இருக்கவே கூடாது. இந்த லிப் ஃபில்லிங்கை பற்றி உங்களுக்கு குழப்பம் வரவே கூடாதுன்றதுக்காக தான் இந்த கான்டாக்ட் எவ்வளோ ரிசர்ச் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.